இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, டெய்லி வந்து முடி வந்து கருப்பாகணும், லாங் ஹேர் வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லோரும் எதிர்பார்க்குறது எல்லா வீட்லேயும் உண்டான விஷயந்தான். பெண்கள்னாவே வந்து பார்த்திங்கன்னா முடி வந்து ரொம்ப அதிகமாக ஆசைப்படுவாங்க. அதே மாதிரி ஷார்ட்டாக இருந்தாலும் நல்லா ஒரு அடர்த்தியாக வேணும் அப்படின்னு சொல்லி எல்லோரும் யோசிக்கிறது உண்மை. இதில் இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம செய்ய போகிற இது வந்து ஹேர் பேக் எதுவும் இன்றைக்கி போட கிடையாது. ஹேர் பேக் வந்து நம்ம டெய்லி போட்டுட்ருக்கோம் இல்லைங்களா? வெறும் ஹேர் பேக் மட்டும் போட்டால் முடி வளருமா அப்படின்னு கேட்டால் நம்ம வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் தான் போட்டுட்ருக்கோம். அது கூடவே நம்ம வந்து நல்லா ஒரு ஹெல்த்தியான ஆயிலையும் ரெடி பண்ணி நம்ம ரெகுலராக தேய்ச்சிட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு நூறு சதவீதம் வந்து நல்ல ஒரு சூப்பரான ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, கேரளா சைடெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா தேங்காய் எண்ணெயில் ரெண்டே இன்க்ரீடியன்ட் தான் சேர்ப்பாங்க. சேர்த்து அவங்க வந்து எப்போ பார்த்தாலும் எண்ணெய் பசையாகவே இருக்கும் அவங்க முடி. அவங்களுக்கு என்ன அதே மாதிரி நல்லா ஒரு கருப்பாக இருக்கும். நரைமுடியை அவங்க கேரளா பெண்கள்கிட்ட பார்க்கவே முடியாது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இப்போ நான் உங்களுக்கு ரெடி பண்ணி காமிக்க போகிற இந்த hair oil தான். நம்ம நிறைய இன்க்ரீடியன்ட்ஸ் போட்டு நிறைய ஆயில் ரெடி பண்ணியிருக்கோம். ஆனால் அவங்க யூஸ் பண்ணுற ஆயில் தான் இன்றைக்கி வந்து நான் உங்களுக்கு சூப்பராக ரெடி பண்ணி காமிக்க போகிறேன். அதே மாதிரி எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த எண்ணெய் வந்து நம்ம வந்து இந்த நரமுடி பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லி நம்ம ஹேர் பேக் போட்டிருந்தோம் இல்லைங்களா? ஒரு முப்பது வயசுக்கு உள்ளே இருக்கிற இளநரை எல்லாமே நீங்கள் அந்த ஹேர் பேக் போட்டுட்டு அதே அது கூடவே இந்த ஆயிலையும் வந்து ரெகுலராக நம்மளுக்கு வந்து அப்ளை பண்ணிட்டு வர்றப்ப டோட்டலாகவே உங்களுக்கு வந்து நரைமுடி பிரச்சனை சுத்தமாகவே போயிடும். நம்ம கொஞ்சம் வயசு அதிகமாக இருக்கிறவங்களுக்கு நரைமுடி போகுமான்னு கேட்டால் கண்டிப்பாக அந்த கருகாப்பிள்ளை எண்ணெய் தேய்க்கிற வரைக்கும் கண்டிப்பாக போகும். ஆனால் ரொம்ப நாள் வந்து நம்ம கொஞ்சம் ட்ரை பண்ணிகிட்டே இருக்கணும், ஹேர் பேக் போடணும். கண்டிப்பாக இந்த எண்ணெயை வந்து நீங்கள் தேய்ச்சிட்டே வாங்க. நம்மளுக்கு வந்து என்ன சொல்கிறேன்னா, எல்லா வீடியோவிலும் சொல்கிற மாதிரி தான், அதிகமாக இனிமேல் எந்த பிரச்சனையும் வராமல் வந்து முக்கியமாக தடுத்துரும். அதே மாதிரி வந்து நம்ம நம்பிக்கையே அது செஞ்சாலும் கண்டிப்பாக வெற்றி அடைய. அதே மாதிரி இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா, சப்ஸ்கிரைபர் ரெண்டு கேள்வி கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு பதில் சொல்லிவிட்டு டக்குன்னு நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் ஏற்கனவே இந்த ரெண்டு வீடியோவுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஒரு பாதாம் ஃபேஸ் க்ரீம் வந்து ரைஸ் போட்டு பாதாம் ஃபேஸ் க்ரீம் வந்து போட்டிருந்தேன். என் ஃபேஸ் பார்த்தாவே உங்களுக்கு தெரியும், நான் அதை வந்து ரெகுலராகவே ட்ரை பண்ணி டைம் கிடைக்கல நான் வந்து அதை ரெடி பண்ணி போடுவேன். அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரெடி பண்ணி நம்ம வைக்க முடியாது. அந்த சிஸ்டர் வந்து ரூம் டெம்பரேச்சரில் வைக்கலாமா, எத்தனை நாளைக்கு யூஸ் பண்ணலாம், இல்லை ஃப்ரெஷ்ஷாக தான் பண்ணணுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ரூம் டெம்பரேச்சரில் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சா ஒன் வீக் வைக்கலாம். இல்லை நீங்கள் வெளியில் வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஸ்பூன் போட்டுக்கோங்க, கை வைக்காதீங்க. ஒரு ரெண்டு மூணு நாள் தாங்கும், அதுக்கு மேலே வேண்டாம். ஏன்னா நம்ம அது வந்து ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் செஞ்சிங்கன்னா தான் உங்களுக்கு அந்த ஃபேஸ் வந்து நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். அது வந்து ஒரு மாதிரி ஒரு எப்படி சொல் ஒரு வாசம் அடிக்கும். அதனால் நீங்கள் வெளியில் வைக்கிற மாதிரி இருந்தால் ஒரு ரெண்டு நாள் இல்லைன்னா ஒரு மூணு நாள், அதுக்கு மேலே வந்து அந்த க்ரீம் வைக்க வேண்டாம். நீங்கள் ஒன் வீக்குக்கு வந்து ரெடி பண்ணி நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க.
ஆனால் கண்டிப்பாக கையில் எடுக்காதீங்க, ஸ்பூன் வச்சு அப்ளை பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். அதே மாதிரி முடி வந்து எனக்கு அதிகமாக உதிருது, நிறைய வந்து சொட்டை சொட்டையாக இருக்குங்கக்கா, முடியே வரல, எனக்கு வந்து நிறைய லாங் hair வேணும், ஹேர் பேக் மட்டும் போட்டால் கருமை ஆகுமா அப்படின்னு கேட்குற எல்லா கேள்விக்கும் இந்த எண்ணெய் வந்து இன்னொரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, எந்த இது கடையில் வாங்காமையே டக்குன்னு வீட்டில் செய்யக்கூடிய ஒரு ஆயில் சொல்லுங்கன்ட்டு. உண்மை அதுதாங்க. நம்ம வெளியில் நிறைய இன்க்ரீடியன்ஸ் வாங்கி போட்டு நிறைய hair oil போட்டிருக்கோம். நீங்கள் கடைக்கே போக வேண்டாம், வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நீங்கள் ரெகுலராக ரெடி பண்ணி சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த எண்ணெய் வந்து அப்ளை பண்ணலாம். எந்த ஒரு தலைவலி வராது. நீங்கள் அதே மாதிரி முடி வந்து நீங்கள் உடனே இது தேய்ச்சிட்டு குளிக்கணுமான்னு கேட்டால் அதெல்லாம் தேவையில்லை. நம்ம எப்போவுமே நார்மலாக எண்ணெய் தேய்ச்சிட்டு நம்ம தலை சீவுற மாதிரி சீவிக்கலாம். வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் வந்து நீங்கள் நல்லா சொதும்பு அப்ளை பண்ணிவிட்டு குளிச்சுக்கோங்க. இல்லை குளிக்காமல் இருந்தாலும் அது வந்து அவ்வளோக்கா தெரியாது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் போன வீடியோவில் வந்து பனி வெடிப்புக்கு வந்து ஒரு சிஸ்டர் வந்து ஏதாவது ஒரு டிப்பு சொல்லுங்கக்கான்னு கேட்டிருந்தாங்க. நான் போன வீடியோவில் சொன்னேன், லாஸ்ட்டில் வந்து கட் ஆயிடுச்சுங்க. அதனால் சாரி, இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். நான் ஃபேஸ் வந்து பனிக்காலத்தில் கை கால் மூஞ்சி எல்லாம் வந்து ஃபுல்லாக வெடிக்குதுக்கா, அதுக்கு ஏதாவது ஒரு ட்ரீட்மெண்ட் சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. மேக்ஸிமம் என்னை கேட்டால் ஆயில் இருக்கு இல்லையா, கோகோனட் ஆயில் வந்து நல்லா சூடு பண்ணி வச்சுட்டு நம்ம குளிச்சுட்டு வந்ததே கை கால்லாம் நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. அதுதான் நல்ல ஒரு இது. அப்படி இல்லைன்னா வாஸ்லின் வாங்கிக்கோங்க, வாங்கி கொஞ்சம் போட்டுக்கலாம். ஆனால் இதை வந்து ஒரு இன்க்ரீடியன்ஸ் ரெண்டு மூணு சேர்த்து நம்ம ஒரு க்ரீம் ரெடி பண்ணி வைக்கலாம். அந்த வீடியோ வந்து உங்களுக்கு இடையில நான் போடுறேன். நான் அதை வந்து நீங்கள் ரெடி பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு டெய்லி வந்து குளிச்சுட்டு வந்ததே ஃபேஸுக்கு கை காலுக்கு எல்லாத்துக்கும் அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த பனி அந்த கரகரப்பு மாதிரி ஒரு மாதிரி சொர சொர சொரன்னு இருக்கும் உடம்பெல்லாம், அந்த மாதிரிலாம் இருக்காது. அதே மாதிரி நான் குளியல் பவுட்ரு ஒன்று போட்டிருக்கேன். அந்த பவுட்ரு வந்து இன்னி பனிக்காலத்துக்கு வந்து நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். சோப்பை தவிர்த்துட்டு அதை யூஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு சூப்பராக கை கால் வந்து நல்ல ஒரு கலர் கொடுக்கும், நல்லா அந்த வெடிப்புத்தன்மை உங்களுக்கு வந்து வராது. அந்த வீடியோ இப்போ நான் சொல்கிற எல்லா வீடியோ லிங்க்கையும் இந்த வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு கொடுத்துட்றேன் நான். ஓகேங்களா? இன்றைக்கி என்ன hair oil ரெடி பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பாருங்கள், எல்லார் வீட்டில் நம்ம இருக்க டெய்லி நம்ம பயன்படுத்தக்கூடிய கருவேப்பிலை. நிறைய குழந்தைங்க நம்ம சாதத்தில் எல்லாம் போட்டு செஞ்சோம் அப்படின்னா மொதல் பொறுக்கி எடுத்து வைக்கிறது இந்த கருவேப்பிலை தான். நம்மளே சில பேர் வந்து சாப்பிட மாட்டோம், எடுத்து வச்சுருவோம். ஆனால் இந்த கருவேப்பிலை வந்து தலையில் எவ்வளோ வேலை செய்யும் அப்படிங்கிறது நம்ம எந்த ஒரு ஆயுர்வேதம் இதில் போனாலும் கருவேப்பிலை இல்லாமல் எந்த பவுடரும் வந்து இருக்காது. அதனால் இன்றைக்கி இந்த கருவேப்பிலை வச்சு கேரளா பெண்களின் கூந்தலின் ரகசியம் இந்த ஆயில் தான். இந்த எண்ணெயை நம்மளும் பயன்படுத்தி சூப்பராக வந்து முடியை நம்மளும் நீளமாக நல்லா ஒரு லாங் ஹேராக கொண்டு வரலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள், ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு இப்போ இன்றைக்கி தே இந்த எண்ணெய் காய்ச்சறதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸு ரொம்ப எதுவுமே இல்லைங்க. நீங்கள் கடைக்கே போக வேண்டாம். வீட்டில் இருக்கிற இந்த கருகாப்பில்லும், அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வெந்தயம், அடுத்து நம்மளுக்கு சுத்தமான ஒரு கோகோனட் ஆயில், மூணை வச்சு இன்றைக்கி எப்படி hair oil ரெடி பண்ண போகிறோம் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். அப்படியே சூப்பராக வந்து அப்படியே ஒரு க்ரீன் கலரில் ஒரு ஆயில் வருங்க. நல்லா நாங்கள் அதை அப்ளை பண்ணி தேய்ச்சி குளிச்சிங்கன்னா வெந்தயம் நல்லா வாசமாக இருக்குது. இதை போட்டு நம்ம சூப்பராக இன்றைக்கி ஒரு ஆயில் செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். வாங்கப்பா வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, கருகாப்பிள்ளை எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் இந்த மாதிரி உருவி போட்டுக்கோங்க. இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, கருகாப்பில் வந்து இந்த பூச்சி மருந்தெல்லாம் அடிச்சிருப்பாங்க. அதனால் வந்து சுத்தமான கருகாப்பிலை எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி அடிச்சிருந்தாங்க அப்படின்னா கருகாப்பிலை எடுத்துகிட்டு வந்து நல்லா தண்ணி ஊற்றி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துருங்க. கருகாப்பில்லை அந்த பூச்சி மருந்தெல்லாம் இருக்கும், கண்டிப்பாக அடிச்சிருப்பாங்க. சுத்தமாக தான் நம்ம கருகாப்பிலை எடுக்கணும். நான் வந்து ஆல்ரெடி ஃபுல்லாகவே நான் வந்து அலசி எடுத்துகிட்டேன் பாருங்கள். நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் தேவையான அளவு நம்ம உருவி போட்டுக்கலாம். நீங்கள் கடையில் வாங்கிட்டு வரதெல்லாம் நல்லா மருந்தெல்லாம் பூச்சி மருந்தெல்லாம் அடிச்சிருப்பாங்க. நீங்கள் அப்படியே கொண்டு வந்து கழுவாமல் போட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அது ஒரு எஃபெக்ட் காமிச்சிரும். அதனால் கருகாப்பில் எந்த ஒரு இன்க்ரீடியன்ட்டுமே நல்லா வந்து க்ளீன் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ நான் இந்த மிக்சி ஜாரு அளவுக்கு வந்து கருகாப்பிலை எடுத்திருக்கேன். இந்த மாதிரி குச்சியை மட்டும் எடுத்துகிட்டு தலையை மட்டும் நம்ம இதை சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெய் போட்டிங்க அப்படின்னா ஒரு வாரத்திலேயே நீங்கள் ரொம்ப ஷார்ட்டாக இருக்கிற முடி, மெல்லிசாக இருக்கிற முடியெல்லாம் உங்களுக்கு வந்து சூப்பராக அடர்த்தி கொடுக்கும். நல்ல லாங் ஹேர் கிடைக்கும். பாருங்கள் இப்போ எந்த அளவுக்கு வந்து நம்ம கருவேப்பிலை எடுத்துருக்கோன்ட்டு. இதை நம்ம மிக்சி ஜாரில் விட்டு ஒரு சுற்று சுற்ற போகிறோம். இந்த மாதிரி அரைச்சி எடுக்கணுங்க. தண்ணி விட்டுறக்கூடாது. தயவு தண்ணி விட்டுட்டிங்க அப்படின்னா எண்ணெயில் போட பயங்கரமாக வந்து உங்களுக்கு தெரி தெரிச்சு முகமெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி அவ்வளோதான், கை காலெல்லாம் பற்றும். அதனால் கருகாப்பில் கண்டிப்பாக இந்த அளவுக்கு வந்து நீங்கள் அரைக்கணும். நான் கையில் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள்.
பார்த்திங்களா? மிக்சி ஜார் நம்ம சின்ன ஜார் இருந்துச்சுன்னா அதில் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளி தள்ளி விட்டு நிறுத்தி நிறுத்தி வந்து அரைச்சிங்கன்னா இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து கிடைக்கும். ஓகேங்களா? இதை வந்து நம்ம ஒரு தட்டில் கொட்டிக்கலாம். ஆனால் கண்டிப்பாக இந்த மாதிரி பச்சை கருகாப்பிலை எடுத்துக்கோங்க. காஞ்ச கருகாப்பில் போடலாம், ஆனால் போடலாம். ஆனால் நீங்கள் வந்து இந்த ஃப்ரெஷ்ஷாக நம்ம கிடைக்கிற கருகாப்பிலோட அந்த ஆயில் கலரு எல்லாமே உங்களுக்கு கிடைக்காது. இந்த மாதிரி இருக்கணும். ஓகேங்களா? நம்ம ஒரு ஜார் நிறையா ஃபுல்லாக போட்டோம், நம்ம இந்த அளவுக்கு வந்து நமக்கு கிடச்சிருக்கு. அடுத்த இன்க்ரீடியன்ட் வந்து என்ன அப்படின்னா வெந்தயம். இப்போ நான் இந்த அளவுக்கு வந்து நான் ஃபுல்லாக ஒரு ரெண்டு ஃபுல்லாக ரெண்டு ஸ்பூன் வந்து வெந்தயம் சேர்த்துருக்காங்க. இதையும் நல்லா கொஞ்சமாக நம்ம பவுட்ரு பண்ணிக்கலாம். இது எதுக்காக இந்த பவுட்ரு பண்ணுறோம் அப்படின்னா உங்களுக்கு எண்ணெயில் வந்து சுத்தமாக ஃபுல்லாக அந்த கருகாப்பிலோட வெந்தயத்தோட இது நம்மளுக்கு அப்படியே க நல்ல எண்ணெயில் இறங்கி வரும். அதே மாதிரி நல்லா ஹேருக்கு சூப்பராக ஒரு ஹெல்ப் பண்ணும். இந்த மாதிரி இருக்கணுங்க. நீங்கள் வெந்தயம் வந்து நல்லா பவுட்ரெல்லாம் பண்ண வேண்டாம், போதும். இந்த அளவுக்கு இருந்தால் ஓகே. வெந்தயம் வந்து நல்லா ஒரு நாலு அஞ்சு விதமாக உடஞ்சிச்சின்னா சரியாக இருக்கும். ஓகேங்களா? அந்த மாதிரி வந்து கொஞ்சம் உடச்சி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம ஆயில் எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. அடுப்பு லைட்டாக வந்து சிம்லேயே வச்சுக்கோங்க. கம்மி பண்ணி வச்சுட்டு ஒரு பாத்திரம் ரெடி பண்ணிக்கலாம். இரும்பு கடாய் இருந்தால் கண்டிப்பாக இரும்பு கடாய் யூஸ் பண்ணிக்கோங்க, ரொம்ப நல்லது ஆயில் காய்ச்சறக்கு. நான் வந்து இன்றைக்கி சில்வர் இது தவா இருந்தது, அதனால் சில்வர்லேயே நான் கம்மியாக தான் ரெடி பண்ண போகிறேன். எனக்கும் எங்கள் பாப்பாவுக்காக மட்டும்தான். அதனால் நான் இன்றைக்கி வந்து ஒரு நூற்றம்பது மில்லி அளவுக்கு வந்து நான் இன்றைக்கி தேங்காய் எண்ணெய் எடுக்க போகிறேன். இன்றைக்கி செக்கு நான் தேங்காய் எண்ணெய் கிடச்சாலும் வாங்கிக்கலாங்க. நான் வந்து இந்த இந்த பாட்டிலில் இருக்குது பார்த்திங்களா விவிடி, இதே தான் நான் சேர்த்துட்ருக்கேன். அதனால் வந்து இந்த எண்ணெயிலேயே நம்ம வந்து எந்த எண்ணெயாக இருந்தாலும் நம்ம வந்து போடுற பொருள் வந்து நல்லா இருக்குது இல்லைங்களா, அதனால் வந்து நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. நீங்கள் நம்ம போடுற இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து நல்லா ஒரு சூப்பராக ஒரு முடிக்கு ஹெல்ப் பண்ணும். பாருங்கள், நான் இப்போ இரநூறு மில்லிக்கே ஊற்றியாச்சுங்க. ஓகேங்களா? எண்ணெய் வந்து நல்லா ஓரளவுக்கு சூடாகட்டும். ரொம்ப கொதிச்சதுக்கப்புறம் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு தெரிச்சிரும். அதனால் லைட்டாக சூடு இருக்கையிலேயே நம்ம இந்த வெந்தயத்தை போட்டுடலாம். இப்போ ரெண்டு ஸ்பூன் வந்து அரைச்சோம் இல்லையா, ஸ்பூனில் எடுத்திங்கன்னா மூணு ஸ்பூன் வரும். கருவேப்பிலை ஃபஸ்ட்டு வந்து அரைச்சி எடுத்துகிட்டு அதோட கொஞ்சம் வெந்தயத்தை போட்டு அரைச்சிட்டிங்கன்னா அந்த கருவேப்பிலை ஒட்டி இருந்துச்சு அப்படின்னா நம்ம அந்த வெந்தயத்தில் வந்து சுத்தமாக வந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா சூடாகுது. இப்போ வெந்தயத்தை கொட்டிடலாம்.
சிம்மில் வச்சே ரெடி பண்ணுங்கள். ஆயிலெல்லாம் வந்து எப்போவுமே அதிகமாக வச்சிடாதீங்க. சிம்மில் வச்சிங்கன்னா தான் கரெக்டாக இருக்கும் நம்மளுக்கு. இந்த வெந்தயம் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொடுகு இந்த மாதிரி முடி வளர்ச்சியே இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு ஹெல்ப் பண்ணும். நல்ல ஒரு முடி வந்து க்ரோத் கொடுக்கும். நல்ல லாங் hair கிடைக்கும் நம்மளுக்கு. அதிகமாக வெந்தயம்னாவே உங்களுக்கு நான் வந்து ஹேர் பேக் வந்து போட்டிருக்கேன் இல்லையா, அந்த ஹேர் பேக் போட்டுட்டு இந்த ஆயிலையும் வந்து ரெகுலராக யூஸ் பண்ணிங்க அப்படின்னா சூப்பராக ஒரு black hair கிடைக்கும் கண்டிப்பாக. நரை நரைமுடி பிரச்சனை வந்து எந்த ஒரு ஏஜில் இருந்தாலும் இது வந்து தொடர்ந்து நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வர்றப்ப கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். வெந்தயம் போட்டதே வந்து நீங்கள் கருவேப்பிலை போடக்கூடாது. ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து மிதமான ஹீட்டில் நல்லா வெந்தயத்தை அந்த மாதிரி பண்ணி விடுங்க. பண்ணிட்டிங்கன்னா நல்லா ஒரு டார்க் ஒரு எல்லோ கலர் எல்லோ கலர் பாருங்கள் எப்படி வருதுன்னு. ஒரு எல்லோ கலர் வர வரைக்கும் நல்லா வந்து இந்த மாதிரி கருக விடாமல் எண்ணெயை காய்ச்சி எடுத்துக்கணும். நீங்கள் ரொம்ப தீ வச்சிட்டிங்க அப்படின்னா சீக்கிரம் கருகிரும். அந்த வெந்தயத்தில் இருக்கிற அந்த பவர் வந்து நம்மளுக்கு எண்ணெயில் கிடைக்காம போயிடும். அதே மாதிரி ஆயில் வந்து ஒரு வாசனை வேறு மாதிரி ஆயிரும். இந்த காய்ச்சுற இதில் பக்குவமாக காய்ச்சி எடுத்துக்கணும். ரொம்ப ஹையில் வச்சிடாதீங்க, ரொம்ப சிம்மில் வச்சு செய்யுங்க. இந்த வெந்தயம் போட்டு கொஞ்சம் வந்து அந்த நோ சலசலப்பெல்லாம் கொஞ்சம் அடங்கிக்கும். அதுக்கப்புறம் வந்து நம்ம கருவேப்பிலை வந்து போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா ஒரு எல்லோ கலரில் ஆயிடுச்சு பார்த்தீங்களா? நல்ல ஒரு மனம், சூப்பரான ஒரு வாசனை கொடுக்குது. இப்போ போட்டதை விட இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த சலசலப்பெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சிருச்சு பாருங்கள், நல்லா தெளிவாயிருச்சு. இப்போ வந்து நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நம்ம வாரத்தில் ஒரு நாள் ரெஸ்ட்டு கிடைக்கல, இதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம ரெகுலராக வந்து ரெடி பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. எல்லா குழந்தைகளுக்கும் தேய்ச்சி விடுங்க, நல்லா வந்து ரிசல்ட் கிடைக்கும். முடி இல்லாத பிள்ளைகளுக்கெல்லாம் சூப்பராக முடி கிடைக்கும். இப்போ எங்கள் பாப்பா hair உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ஷார்ட்டாக தான் விட்டுருப்பான், ஆனால் நல்லா அடர்த்தியாக இருக்கும் முடி. இன்றைக்கி எண்ணெய் வந்து ரெண்டு நாளாக ரெடி பண்ணிட்டு இன்றைக்கி தான் நாங்கள் ரெடி பண்ணுறோம். இந்த நுரை எல்லாமே நல்லா வந்து சலசலப்பு வந்து அடங்கணும். இந்த மாதிரி ஸ்பூன் வச்சுக்கோங்க, லைட்டாக வந்து இந்த மாதிரி கலந்து விடுங்க அந்த வெந்தயத்தையும் கருவேப்பிலும். இந்த மாதிரி ஹீட்டில் போடணும். நீங்கள் போட்டதை சட சட சடன்னு தெறிக்கிற மாதிரி, நம்ம எந்த எண்ணெயிலுமே கருவேப்பிலை போட்டால் எப்படி தெறிக்கும் பார்த்தீங்களா? இப்போ நம்ம கரெக்டான மீடியமான வச்சதுனால நமக்கு வந்து தெறிக்கலை. இது நல்லா வந்து இப்போ இந்த மாதிரி கொஞ்சம் இடைவிடாமல் கிளறி விட்டுட்டே இருங்க. அப்போ தான் நமக்கு வந்து கருகாமல் இருக்கும்.
பாருங்கள், இப்போ வந்து நம்ம போட்டதை விட சூப்பராக வந்து அந்த நுரையெல்லாம் அடங்கிருச்சு. என்ன என்ன கலரில் வருது பாருங்கள், தெரியுதா உங்களுக்கு? நல்லா ஒரு க்ரீன் ஷேடாக கிடைக்குது. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா கேரளா பொறுத்தளவு அவங்க சமையல் கூட உங்களுக்கு பார்த்திங்கன்னா அவங்க எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணுறது தேங்காய் எண்ணெய் தான். அதனால தான் அவங்க நல்லா ஒரு க்ளோவாக நல்லா ஒரு ஹெல்த்தியாக இருக்காங்க. நம்ம எல்லா எண்ணெயும் சேர்க்குறோம், அவங்க வந்து தேங்காய் எண்ணெய் தவிர எதுவுமே சேர்க்க மாட்டாங்க. அவங்க எப்படி க்ளோவாக இருக்காங்களோ அதே மாதிரி அவங்க முடியும் வந்து நல்லா ஒரு சூப்பராக நல்லா ஒரு லாங் கேராக நல்லா கருகருன்னு இருக்கும். அதுக்கு காரணம் இந்த ரெண்டு பொருள் தான். இது வந்து இந்த எண்ணெய் வந்து கேரளா சைடு எடுத்துட்டிங்கன்னா வெந்தயம் இந்த தேங்காய் இந்த காய்ச்சற பதத்தில் தான் இதுதான் எல்லாருமே ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. நல்லா ஒரு சூப்பராக ஒரு லாங் கேர் கிடைக்கும். இப்போ வந்து நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ எதுக்காக ஆஃப் பண்ணுறோன்னா இதுதான் கரெக்டு. நமக்கு வந்து அந்த சலசலப்பெல்லாம் குறைஞ்சிருச்சு பார்த்திங்களா? பாருங்கள், நல்லா குறைஞ்சி நம்ம அந்த கருகாப்பில் வந்து பிரிஞ்சு வருது. ஆயில் வந்து நல்லா இந்த மாதிரி கலர் பாருங்கள் எப்படி வருதுன்ட்டு ஒரு க்ரீன் சைடு மாதிரி வந்துச்சு. இப்போ இது என்ன பண்ணுறோம்னா ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து ஆற விட்டுறலாம். நல்லா ஆற விட்டோம் அப்படின்னா அதில் இருக்கிற இது எல்லாமே நம்ம எண்ணெயில் நல்லா இறங்கிக்கும். ஓகேங்களா? ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம ஆற விட்டுட்டு ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் ஆனதுக்கப்புறம் நல்லா பாருங்கள், ஆயில் தனியாக இருக்குது. நம்ம போட்ட அந்த கருகாப்பில் வெந்தயம்லாம் நல்லா இருக்குது. இப்போ வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். நல்லா இன்னும் கொஞ்சம் ஆற வைக்கணும். நல்லா வெது வெதுப்பான ஒரு சூடில் இருக்குது. இந்த மாதிரி ஒரு ஃபில்ட்ரு பண்ணுறதுக்கு ஒரு சல்லடை வச்சுக்கோங்க. இதை நீங்கள் அப்படியே தலையில் கூட நம்ம அப்ளை பண்ணிவிட்டு கூட சூப்பராக வந்து வாஷ் பண்ணிக்கலாம். இதை நம்ம ஃபுல்லாக ஜல்லடையில் போட்டு அப்படியே ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கலாம். எண்ணெய் க அதிகமாக தான் இருக்குது. நம்ம போட்ட எண்ணெய் குறையவே இல்லைங்க. இன்னுமே பாருங்கள், ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் வரும். நம்ம புழிஞ்சு எடுத்துக்கலாம். அடுத்த ஒரு இதில் இது வந்து ஃபுல்லாகிடுச்சு. செம்ம க்ரீனுங்க. வாவ், பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? நம்ம போட்ட எண்ணெயில் எதுவுமே வந்து உரியவே இல்லை. கரெக்டான ஒரு அளவில் இருக்குது. இங்கே பாருங்கள் ஆயில் என்ன எப்படி இருக்குன்ட்டு.
நல்லா ஒரு க்ரீன் ஷேட் மாதிரி வருது பார்த்தீங்களா? சுத்தமாக நம்மளுக்கு அந்த பச்சை கருவேப்பிலும் நல்லா வெந்தயம் நல்லா ஒரு வாசனைங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த ஆயில் வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி நீங்கள் ஒரு லிட்ரு கூட ரெடி பண்ணி வச்சுக்கலாம், எதுவுமே ஆகாது. அதே மாதிரி நம்ம அப்ளை பண்ணுறப்ப நல்லா அந்த வேர்க்காலில் நல்லா பார்த்திங்கன்னா இந்த தலைமுடி நம்ம இந்த மாதிரி நல்லா எடுத்து விட்டுறணும். இப்படி எடுத்து விட்டு நல்லா ஹேரில் உள்ள ஸ்கின்ல படுற மாதிரி பண்ணுங்கள். பண்ணி விட்டு நல்லா அப்ளை பண்ணி குளிச்சுக்கலாம். குளிக்கலாம். சப்போஸ் இது குளிக்கலைன்னா ஏதாவது பண்ணுமாங்க்கா குளிச்சே தான் ஆகணுமா அப்படின்னு கேட்காதீங்க. குளிக்கவே தேவையில்லை. நம்ம எப்பவும் நார்மலாக வந்து நம்ம ஆயில் ரெடி பண்ணி போடுறோம் இல்லையா, அதே மாதிரி தான். அதோட நம்ம ரெண்டு இன்க்ரீடியன்ட் வச்சு சூப்பராக இன்றைக்கி வந்து ஆயில் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இது என்ன பண்ணுங்கன்னா, கண்ணாடி பாட்டில் இருந்துச்சுன்னா இன்னும் ஆறல, ஆறுனதுக்கப்புறம் கண்ணாடி பாட்டில் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் நல்லா வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு ரெகுலராக நம்ம வந்து கோகோனட் ஆயில் யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அதுக்கு பதிலாக இந்த மாதிரி கோகோனட் ஆயிலோட ரெண்டு இன்க்ரீடியன்ட்ஸ் போட்டு காய்ச்சி டெய்லி வந்து செஞ்சு பாருங்கள். நான் சொல்கிற எல்லா ஹேர் பேக் போட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஆயிலே ரெடி பண்ணி நீங்கள் தேய்ச்சிட்டு வர்றப்ப நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு முடி வந்து நல்லா ஒரு காடு மாதிரி சூப்பராக ஒரு அடர்த்தியாக வளரும். அதுக்கு நூறு பர்சன்ட் வந்து கண்டிப்பாக கேரண்டிங்க. இந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆயில் வந்து நல்லா பக்குவமாக காய்ச்சி எடுக்கணும். நீங்கள் அசால்ட்டாக வந்து கருக வச்சிட்டிங்க அப்படின்னா ஆயில் வந்து மணமே மாறிடும். அப்புறம் தலையில் வந்து மாறப்ப இது வந்து வெந்தயமும் நல்லா கருவேப்பிலை வாசனை தான் இருக்கும். இந்த ஆம்லா எண்ணெயெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த கலரில் தான் இருக்கும். அவங்க கண்டிப்பாக இது இந்த இதோட நெல்லிக்காய் சேர்ப்பாங்க அவங்க. நம்ம நெல்லிக்காய் சேர்க்கல இல்லைங்களா, அவங்க வந்து இதே கலரில் தான் இருக்கும் ஆம்லா எண்ணெய் எடுத்திங்க அப்படின்னா. நான் வந்து ஃபஸ்ட்டு ஆம்லா தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ நம்ம வீட்லேயே நம்மளுக்கு எல்லாமே தெரியுது இல்லைங்களா, நம்ம வந்து யூஸ் பண்ணி பார்த்தாச்சு, நல்லா ஒரு சூப்பரான ரிசல்ட் கிடச்சிச்சு. அதனால தான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக எல்லாருமே இந்த வீட்டில் எந்த கடைக்கு போகாமல் ஒரு ரூபா செலவு இல்லாமல் இந்த ஆயிலை நீங்கள் ரெடி பண்ணி கண்டிப்பாக அப்ளை பண்ணிட்டு வாங்க. இந்த ஹேர் பேக் எல்லாத்தையும் போடுங்க. முடி வந்து கம்மியாக இருக்கிறவங்களுக்கு எப்படி முடி வந்துச்சு அப்படின்னு தெரியாத அளவுக்கு அதிசயமான ஒரு முடி வளரும். நீங்கள் ஒரே வாரத்தில் இந்த ஆயில் தடவிட்டு அந்த ஹேர் பேக்கெல்லாம் போட்டுட்டு வந்தீங்கன்னா ஒன் வீக்லேயே உங்களுக்கு வந்து சூப்பரான ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல ஒரு ஹேர் பேக்கு இல்லை hair oil இல்லை ஒரு பியூட்டி டிப்பு இதோட ஃபாலோ பண்ணுறேங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் சிவகாமி. நன்றி. வாழ்வதே சுவைக்காக. பாய் பாய்.